கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் பாடுவேன். உமது உண்மையை தலைமுறை தலைமுறையாக என் வாயினால் அறிவிப்பேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நான் பாத்திரன் தானா என்பதே. யாக்கோபு தன்னுடைய அண்ணனாகிய ஏசாவுக்கு கிடைக்க வேண்டிய சேஷ்ட புத்திர பாகத்தையும் ஆசீர்வாதங்களையும் வஞ்சித்து பெற்று கொண்டதினால், தன்னுடைய அண்ணனுக்கு பயந்ததினால் ஊரை விட்டு ஓடி போனான். தன்னுடைய மாமனாகிய லாபானிடத்தில் போய் சேர்ந்து மிக பெரிய ஐஸ்வர்யவானானான். மறுபடியும் தன்னுடைய அண்ணன் இருக்கும் இடத்திற்கு, அதாவது சொந்த ஊருக்கு திரும்பி வரும் சந்தர்ப்பத்தில் அண்ணனாகிய ஏசா இன்னும் கூட தன்னை பழிவாங்க காத்திருக்கிறானோ என்று யாக்கோபு மிகவும் பயந்து போனான். அண்ணனுக்கு முன்பாக அவனை சமாதானப்படுத்தும்படியாக பரிசாக பல பொருட்களை அனுப்பினாலும் கூட கர்த்தரிடத்தில் வந்து ஜெபம் பண்ணினான். அந்த சமயத்தில் கர்த்தர் தன்னை ஆசீர்வதித்து இருப்பதை நினைவு கூர்ந்து, தேவரீர் அடியேனுக்கு நீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாக இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன் என்று சொல்லி தேவனுடைய கிருபையினால்தான் தான் ஆசீர்வதிக்கப்பட்டதாக சொல்லி மிகவும் தன்னை கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்தினான். பிரியமானவர்களே, நமக்கு முன்பாக எதிர்ப்புகளும் சவால்களும் இருந்தாலும் நாம் நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதங்களை கிருபையாக கொடுத்து அற்புதமாக நம்மை நடத்தி வந்திருக்கிறார் என்பதை நினைவு கூர்ந்தவர்களாக நாமும் யாக்கோபை போல நம்மை கர்த்தருக்கு முன்பாக நான் இவ்வளவு ஆசீர்வாதத்திற்கும் பாத்திரந்தானா என்று நினைத்து பார்த்து கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களை அற்புதமாக ஆசீர்வதித்து உயர்த்தியிருக்கிறீர். நாங்கள் எப்போதும் உம்முடைய நன்மைகளை மறவாதபடிக்கு உமக்கு நன்றி சொல்லும்படியாக எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.